அதுவும் தன்னுடைய அரசியல் எதிரிகளை மோடி கவர்மெண்ட் எப்படி பழி வாங்குது? 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் உக்காந்துக்கிட்டு அரசியல் எதிரிகளோட உள்ளாடை நிறங்களை சொல்லக்கூடிய மோடி கவர்மெண்ட்டுக்கிட்ட நீங்கள் ரத்தீஷ் மாதிரி ஒரு கேரக்டரை வச்சு விளையாடுறீங்க. உங்களுக்கு 2Gக்கு பிறகும் உங்களுக்கு வந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் விலை கொடுத்து தான் ஆக வேண்டும்.
வாட்ஸ்அப் சேட்ஸ்லாம் படிச்சதா சொல்றாங்களே சார்.
ஏங்க அதெல்லாம் வந்து இவனுங்களே மேனேஜ் பண்ணிப்பா. இடி உத்தமன் நான் சொல்ல, இடி வந்து சதீசீலர்கள் நான் சொல்லலை. இது வந்து பெரிஃபரல் இஷ்யூஸுங்க. அது எவனோ கீச்சு போட்டுருப்பான், விசாரணை கீச்சு போட வாய்ப்பே கிடையாது. ஏன்னா IAS officer, destruction of evidence வந்து பெரிய குற்றம், அவர் செய்ய மாட்டார்.
அதுவும் அந்த இடத்துல, அதுவும் வீடு பக்கத்துலேயே போடுறாரா?
வெதர் நான்சென்ஸ் அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் இஷ்யூவே கிடையாதுங்க. நான் கேட்கறது மெயின் இஷ்யூவை பேசுவோன்ற நான். தப்பு நடந்திருக்கா இல்லையா அது பதில் சொல்லுங்க.
இல்லை, அதில் தான் ஒரு கொஷின் வருது. இப்போது எலெக்ஷனுக்கு ஒரு 10 மாதம் தான் இருக்குது.
ஆமாம்,
இப்போ ஏற்கனவே இவங்க கவிதாவை தூக்கி இந்த மாதிரி இடியில் ரைடு பண்ணாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை பண்ணாங்க, சிசோடியாவை பண்ணாங்க. அதே மாதிரி தான் இப்போ இவங்களையும் பண்ணுறாங்கன்னும் போது ஒரு நிமிஷம், இவங்க மேலே அனுதாபம் கிரியேட் ஆகாதான்னு நான் கேட்குறேன்.
சத்தியமாக ஆகாது.
ஏன் ஆகாது?
கேளுங்க, நீங்கள் எவ்வளோ பேசுறீங்கல்ல, கெஜ்ரிவாலுக்கு அனுதாபம் வந்ததா? மோடி கவர்மெண்ட் பண்ண அட்டு எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு ஒரு சிஎம் தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் கடைசியாக தலையிட்டு கடைசி 15 நாள் கேம்பெயினுக்கு மட்டும் அலோவ் பண்ணுது. சரி, பார்லிமெண்ட்டில் வாஷ் அவுட்டு. பெயிலில் வந்த பிறகு அசம்பிளி எலெக்ஷன் ஏன் வாஷ் அவுட் ஆகுறாரு?